வணக்கங்க, என் பேர் Siddeswaran. நான் SID Machinery ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நாம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஸ்ப்ரேயர்ஸு எல்லா டைப்பும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே ஸ்ப்ரேயர்ஸு மெயினாக நிறையா பண்ணுறோங்க. அதுலேருந்து நம்ம பெரிய ட்ரெய்லர் 2000 லிட்டர்லேருந்து சின்ன மாடல் 200 லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட நிறையா வேரியன்ட்ஸ் இருக்குங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டிராக்டர் மவுண்டடில் இருக்குங்க, டிராக்டர் ட்ரெய்லர் டைப்புன்னு இருக்குங்க. மவுண்டடில் பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் மாடலுங்க. இது மெயினாக சின்ன டிராக்டருக்கு, மினி டிராக்டருக்கு செட் ஆகிற மாதிரி. அதுலேயே வேணாலும் பெரிய சைஸு 500 லிட்டர் இருக்குங்க, பெரிய டிராக்டருக்கு ஆகிற மாதிரி, பெரிய டிராக்டரில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லா ஸ்ப்ரேயர்ஸுமே வந்து நார்மலாக நம்ம ரொட்டோவேட்டர் எப்படி அட்டாச் பண்ணுறோமோ அந்த மாதிரி லோயர் லிங்க்கும் டாப் லிங்க்கும் போட்டு பிடிஓ கனெக்ட் பண்ணாவே போதுங்க. இங்கே நம்ம லோயர் லிங்க் கனெக்ட் பண்ணி டாப் லிங்க் கனெக்ட் பண்ணிட்டு ரொட்டோவேட்டரில் கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு ஸ்ப்ளைன் இருக்குங்க. ஸ்டாண்டர்டு 6 ஸ்ப்ளைன் ஷாஃப்ட் தான். நார்மல் பிடிஓ ஷாஃப்ட்டை போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாங்க, டேங்குக்கு ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணி அதில் வந்து நம்ம வந்து பர்டிகுலராக பம்பு, மற்ற என்னென்ன மற்ற அடிஷ்னல் ஆக்சரிஸ் எல்லாமே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் யூனிட்டாக அப்படியே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோங்க. நம்ம இதில் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ரெடி டு யூஸாக வந்துடும். நீங்கள் எதுவுமே அடிஷ்னலாக எதுவும் வாங்க தேவையில்லை, எதுவுமே ஆல்டர் பண்ண தேவையில்லை, லேத் ஒர்க் எதுவுமே இருக்காது. ஒரு ரொட்டோவேட்டர் எப்படி வாங்கி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அப்படியே வாங்கி அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக லேத்தில் வந்து எல்லாம் டிராக்டர் சின்டாக்ஸ் டேங்க் வச்சு பண்ணுவாங்க. சின்டாக்ஸ் டேங்க் என்ன பண்ணுன்னா வெயிட்டு வந்து டிராக்டர்லேருந்து பின்னாடி போகுங்க. முடிஞ்சது டிராக்டர் ஒட்டி வெயிட் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து டிராக்டர் முன்னாடி லிஃப்டிங் ஆகாது, வரப்பில் ஏறும்போதெல்லாம் தூக்காது, டிராக்டரும் ஓட்டுறதுக்கு வந்து கண்ட்ரோல் இருக்கும். அந்த இதை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு தான், வெயிட்டை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து டேங்க் இந்த மாதிரி ஷேப்புக்கு மாற்றிருக்கோம். அதில் என்ன பண்ணோம்னா நீங்கள் வந்து தனியாக பெட்டு போட்டு பம்பை டிராக்டரில் மாட்டிட்டு டேங்கை மட்டும் தனியாக கழட்டி கழட்டி மாட்டிட்டு இருப்பீங்க. இப்போ அதில் எந்த மாதிரியுமே இல்லை. இப்போ நீங்கள் நார்மலாக வேறு ஏதோ ஒரு அட்டாச்மெண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை கழட்டி விட்டுட்டு நம்ம வந்து இதை மாட்டிட்டு நம்ம போய் ரெகுலராக எப்பயும் போல் மருந்து அடிச்சு எப்படி மற்ற எல்லா இம்ப்ளிமெண்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் இம்ப்ளிமெண்ட் இது. வெயிட் அடிக்காது, உங்களுக்கு அந்த பெல்ட் மிஸ்அலைன் ஆகாது, எல்லாமே இருக்கும். நீங்கள் வெறும் பிடிஓ கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு செட்டாக வந்துடும். மற்ற நீங்கள் வேறு ட்ரெய்லர் போட்டுக்கலாம். நீங்கள் மற்ற டிராக்டரில் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை அப்படியே நீங்கள் வண்டிக்கு யூஸ் பண்ணலாம். இது 200 லிட்டரு ஆட்டோமேட்டிக் டைப்புங்க. இது ஸ்பெசிஃபிக்காக அந்த மானாவாரியாக காட்டில் இருக்கிறதுக்கெல்லாம் மருந்தடிக்கிறதுக்கு அந்த அதுக்காக டைப்புங்க. இது சிங்கிள் டிரைவர் மட்டும் இருந்தாவே போதும், ஆப்ரேட்டரே தேவையில்லைங்க, வேறு யாரும் தேவையில்லை. எங்கள் சுவிட்சு கண்ட்ரோல் எல்லாம் டிராக்டரில் தனியாக வந்துடும். நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்வீப் ஆகும். அதில் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே ஆகும்.
அதை தவிர்த்து
அதை தவிர்த்து இப்போ நம்மளுது எல்லாமே வந்து மாடுலர் டைப்புங்க. இப்போ நீங்கள் ஒரு டைப் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணாமல் அடிஷ்னலாக இப்போ நம்ம வரப்பில் இருக்கிறதுக்கெல்லாம் மருந்து அடிக்கணும் அந்த மாதிரினா இந்த மாதிரி ரீல் டைப்பும் அதில் அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஓகே
வேணும்னா இன்னொரு ரீலுமே அட்டாச் பண்ணலாம்.
ஓகே.
ரீலில் வந்து 25 மீட்ரு, 50 மீட்ரு, 100 மீட்ரு அந்த மாதிரி உங்கள் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல ஹோஸ் நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம். இப்போ
இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 25 மீட்ரு இருக்குது, 300 மீட்ரு இருக்குங்க. அது அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பம்பு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. நம்மளுக்கு பேசிக்லேயே எல்லாமே பம்பு வந்து பெரிய பம்பு தான் இருக்குங்க. அது இல்லாமல் இப்போ ஸ்பெசிஃபிக்காக தென்னை மரத்துக்கு அந்த மாதிரி லாங்காக ஹைட்டாக அடிக்கணும்னு கேட்டாங்கன்னா 60 அடி நாசிலேருந்து போகிற அளவுக்கு அது தனியாக ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு தனியாக பம்ப் இருக்குங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்ப்ரேயர்லையுமே ஸ்டாண்டர்டாக வந்து பம்பு, ரீலு, கன்னு, ஃபில்டர் வந்துருங்க. எல்லா இதுலேயுமே தனியாக ஃபில்டர் வந்துடும். ஃபில்டர் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து 2 ஃபில்டர் வரும் பேசிக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் மேலேயே ப்ரீ ஃபில்டர் ஒன்று வந்துருங்க. அப்புறம் அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம்னா சக்ஷனில் ஃபில்டர் இருக்குங்க எல்லா இதுலேயுமே. எல்லாம் எஸ்எஸ் ஃபில்டரு நீங்கள் கழட்டி வாஷ் பண்ணிக்கலாம்.
எல்லா டிஃபால்ட்டு
டிஃபால்ட்டாக எல்லா மாடல்லையும் இருக்குங்க. அது இல்லாமல் எல்லா மாடல்லையும் அஜிடேட்டர்னு ஒன்று இருக்குங்க. அஜிடேட்டர் எதுக்குன்னா நம்ம மருந்து கலக்கிட்டோம்னா நம்ம அடிக்கிறப்ப கொஞ்ச நேரம் ஆக ஆக சில மருந்து வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்ம அதுக்கு தனியாக நம்ம ஒரு வேல்வ் வச்சு உள்ள அஜிடேட்டர்னு ஒன்று கொடுத்துருக்கோங்க. அது டிஃபால்ட்டாக எல்லா இதுலையுமே வந்துருங்க. இப்போ சில மருந்து நீங்கள் கலக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று கலக்கினக்கு அப்புறமும் நீங்கள் 200 லிட்டர் இல்லை 500 லிட்டர் அடிச்சு முடிக்கிற வரைக்கும் ஈவனாக வராது நார்மல் டேங்க்லேருந்து அடிச்சிங்கன்னா. அதுக்கு வந்து நம்ம அஜிடேட்டர் இருக்கிறதுனால through out the spray time வந்து உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து ஈவனாக இருக்கும். மருந்து கான்சன்ட்ரேஷன் அது வாட்டி கலக்கிட்டே இருக்கும்.
அது வந்து
அது மெக்கானிக்கலாக இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அதே இதை பண்ணி. இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் டைப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராப்பு ஹைட்டுக்கு தகுந்தாப்புல வந்து நம்ம இந்த கன் செட்டப்பை வந்து மேலே கீழே ரைஸ் பண்ணிக்கலாங்க ஈஸியாக. வெறும் 2 போல்ட் மட்டும் இருக்கும். கழட்டிட்டு நீங்கள் கிராப்பு கீழே இருக்கும்போது கீழே வச்சு அடிச்சுக்கலாம். மேலே வரப்போ ஹைட் ஆனாலும் மேலே தூக்கி மாட்டிக்கலாங்க. அதே மாதிரி லென்த்து நீங்கள் வித்துக்கு தகுந்தாப்புல இன்வெர்ட்ஸோ இல்லை அவுட்வர்ட்ஸோ மாற்றிக்கலாம். அது இல்லாமல் இப்போ வாழை மரம் வாழைக்காட்டுக்கு அந்த மாதிரி உள்ளே போய் அடிக்கணும் அப்படின்னாலுமே கன்னை ரொட்டேட் பண்ணி வச்சு வேர்ட்டிக்கலாக அப் அண்ட் டவுனும் அடிச்சுக்கலாம். இது லெஃப்ட் ரைட்லேயும் அடிக்குங்க. எல்லாம் ஒரே செட்டப்பில் நீங்கள் வேணுங்கிற தகுந்தாப்புல கான்ஃபிகரேஷன் மட்டும் நீங்களே மாற்றிக்கலாம். இப்போ ட்ரோன் பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து மேலேருந்து மேலாப்பில் மட்டும்தான் அடிக்குங்க. நீங்கள் மேலேருந்து ஸ்ப்ரே பண்ணணும். இன்னொன்று ட்ரோன்லேயும் பார்த்தீங்கன்னா அதோட கெப்பாசிட்டி வந்து 6 லிட்டரு 16 லிட்டரு அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. இப்போ நம்ம 200 லிட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் தென்னை மரத்துக்குலாம் அடிக்கணும்னா கீழே இருந்து மட்டும்தான் அடிக்கணும். வெள்ளைப்பூச்சி அந்த மாதிரி எது வந்தாலுமே இலைக்கு கீழே தான் இருக்கும். இலைக்கு கீழே கவர் ஆகும்னா ட்ரோனில் அடிச்சிங்கன்னா என்ன பண்ணாலும் கவர் ஆகாது. அதே மாதிரி இப்போ ஒரு மரம் ஹார்டிகல்ச்சரில் இப்போ முருங்கை மரம் அந்த மாதிரி வேறு ஏதாவது கிராப்பெல்லாம் இருக்குன்னாலுமே ட்ரோனில் அடிச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் கவர் ஆகும். இப்போ நம்ம இதில் அடித்தோம்னா மரம் ஃபுல்லாக எல்லா பக்கமே அடிக்கலாம். மேனுவலாக அடிக்கிற மாதிரி நம்ம மரம் ஃபுல்லாக அடிக்கலாம். அதான் மெயின் அட்வான்டேஜுங்க இது. இப்போ முதுகில் தூக்கி அந்த மோட்ரு நம்ம இதில் பெட்ரோல் பம்ப் வச்சு அடிப்பாங்க. அதில் என்ன பண்ணணும்னா அதுக்கு 2 ஆள் வேணுங்க. ஒரு ஆள் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி 12 லிட்டருக்கு ஒருக்கா ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம டிராக்டரில் மாட்டிட்டா டிராக்டர் டிரைவர் ஓட்டுனாங்கன்னா அதில் அடிச்சுக்கலாம். இல்லை ரீல் டைப்னா ரீல் இழுக்கிறதுக்கு மட்டும் ஆள் இருந்தால் போதும். நீங்கள் ஒன்ஸ் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இப்போ காட்டிலேயே எல்லா பக்கம் பைப் இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் தண்ணியை ஃபில் பண்ணி மருந்து மட்டும் எடுத்துகிட்டு போனால் நம்ம மருந்தை உள்ளே ஊற்றினோம்னா அதே மிக்ஸ் பண்ணிக்கும். நீங்கள் குயிக்காக வேலை முடியும். இது வந்து 500 லிட்டரில் வந்து டபுள் ரீல் இருக்குங்க.
இது வந்து ரெண்டு நடுவில் போய் வரப்பில் நிறுத்திட்டா ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் ஒரு ஒரு கன்னை எடுத்துகிட்டு போய் அடிக்கலாங்க. இது வந்து இதில் வந்து 225 மீட்டர் இருக்குங்க, 50 மீட்டர் இருக்குது, இது 100 மீட்டர் இருக்குங்க. 100 மீட்டர் 300 அடி வரைக்கும் ஒரு சைடு நீங்கள் போகலாம். அட் சைமல்டேனியஸாக ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் ரெண்டு யூசர் அடிக்கலாம், டிரைவர் ஒருத்தர் இருந்தால் போதும். இன்னொன்று மேனுவலில் அடிக்கும் போது அது உங்களுக்கு பவர் கம்மிங்க, இது பவர் அதிகம். கன்ல இருந்து 30 ஃபீட்லாம் ஷோராக அடிக்கலாங்க. இது வந்து 300 மீட்ரு ஆட்டோ ரீவைண்டிங்கோட இருக்குங்க. 25 மீட்டர் 50 மீட்டர்லாம் கையில் ரீவைண்ட் பண்ணிக்கலாம், அது ஈஸியாக இருக்குங்க. இப்போ அதுக்கு மேலே போகிறப்ப ஒரு ஒரு டைம் உள்ளே இழுத்துட்டு போயிட்டு திருப்பி ஓசை சுற்றணும் அப்படின்னம்னா கையில் சுற்றணும் ரொம்ப நேரம் ஆகும். இதில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதுலேயே லிவர் இருக்குது, லிவர் இழுத்தீங்கன்னா அதே ரீவைண்ட் ஆகிக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் வரைக்கும் நம்ம சுற்றலாங்க. 300 மீட்டர் 900 அடி வரைக்கும் இருக்குங்க. இப்போ நீங்கள் இதை இழுத்துட்டு வெளியே இழுத்துட்டு திருப்பி ரீவைண்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இந்த லிவர் இழுத்தோம்னாவே போதும், அதே நம்ம பிடிஓ பவரில் ரீவைண்ட் ஆகிக்கும். இப்போ நம்ம ஃப்ரேம் மட்டும் பார்த்தீங்கன்னா மாடல் மாடல் மாறுங்க. பேசிக்காக 200 to 300 கேஜிஸ்குள்ளே வருங்க.
மினிமம் பேசிக்காக எவ்வளோ?
வெறும் எம்டி இதுங்க. இப்போ 200 லிட்டர்னா 200 கிலோ அடிஷ்னலாக லோட் ஆகுங்க தண்ணி ஃபில் பண்ணால்.
ஓகே.
500 லிட்டர்னா 500 கிலோ லோட் ஆகும். ஃப்ரேமு, டேங்க்கு, பம்பு எல்லாம் செட்டாக வந்து 200 to 300 கிலோஸ்க்குள்ள வருங்க. மாடலுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து கீழே ட்ரெயின் வேல்வ் இருக்குங்க.
ஓகே.
நீங்கள் இதை திறந்து விட்டிங்கனாவே போதும், உள்ள டேங்க்ல இருக்கிறது எல்லாமே ட்ரெயின் ஆயிரும். நீங்கள் வெறும் ஓசை மட்டும் உள்ளே மட்டும் டேங்குக்குள்ளே பிடிச்சிங்கன்னா மருந்து அடுத்த டைம் வந்து ரெசிடியூ ஏதாச்சும் இருந்தால் எல்லாமே க்ளீன் ஆகிக்கும்.
ஓ,
அப்புறம் அது இல்லாமல் நம்ம லெவல் பார்க்குறதுக்கு எல்லா இதுலேயுமே லெவல் டியூப் இருக்குங்க.
ஓ, எவ்வளோ தேர்?
ஆமாம், லெவல் டியூப் இருக்கும், மார்க்கிங்கோட இருக்குங்க. அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து என்ன உள்ள எவ்வளோ மருந்து இருக்கா இல்லையா என்னங்கிறத வந்து சைட்லேருந்தே நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல தெரியுதுங்க லெவல்.
ஆ.
இது வந்து இது ஸ்ப்ரேயருக்குனே ஸ்பெசிஃபிக்காக மேனுஃபேக்சர் பண்ணுறதுங்க. அது வந்து நம்ம லொக்கேஷனில் ஸ்டாண்டர்டாக அது ஃபிக்ஸ்டாக வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த டேங்க் டிசைனுங்க.
ஆமாம், வீட்டுக்கு.
இது அப்படி இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறப்ப வரப்ப அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து 3 லேயர் இருக்குங்க. இதுவுமே எல்லாம் மொத்தமாக இருக்கும், ஹார்டாகவும் இருக்கும். இப்போ நம்மளதுல எல்லாமே பம்ப்லேயே டிஃபால்ட்டாக ப்ரெஷர் கண்ட்ரோலோட வந்துருங்க. நீங்கள் டிஃபால்ட்டாக ஒரு ப்ரெஷரை வச்சு லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் கன்னுலேயே கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு டைமும் வண்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் கன் அங்கே ஆஃப் பண்ணிங்கனாலே எக்ஸஸ் ப்ரெஷர் வந்து ரிட்டர்ன் ஆகிக்கும் டேங்க்குங்க, ரிட்டர்ன் வேல்வ் வழியா.
ஆமாங்க.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் இழுத்துட்டு போய் அடிக்கிற மாதிரிங்க. இப்போ இது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ரோ கிராப்ஸுக்குங்க. இப்போ வெஜிடபிள்ஸு, காய்கறி அந்த மாதிரிலாம் கீழே பார் போட்டு போடுறப்ப மானாவாரியாக எல்லா பக்கம் அடிக்க தேவையில்லைங்க. நீங்கள் கரெக்டாக இப்போ ஒரு ஒரு நாசிலும் வந்து ஒரு ஒரு பாருக்கு நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த பாருக்கு மட்டுமே மருந்து அடிக்கும். உங்களுக்கு வந்து இதில் அடிக்கும் போது மருந்து வந்து பாதிக்கு பாதிக்கு மேலே மிச்சமாகுங்க. ஏன்னா நம்ம செடிக்கு மட்டும்தான் அடிப்போம், கையில் எம்டி ஸ்பேஸ்க்கு வந்து வராதுங்க. இந்த பாருக்கு மட்டும்தான் நம்ம அடிப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது பூம் லென்த்து வந்து கஸ்டமைசபிள்ங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட் லென்த்து 20 ஃபீட் வருங்க, இந்த பக்கம் வந்து அந்த பக்கத்துக்கு. இது இல்லாமல் எனக்கு இன்னும் பெருசாக வேணும்னாலும் நம்ம பெருசாக பண்ணிக்கலாம், இல்லை சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக பண்ணிக்கலாங்க. ஹைட்டு வந்து கிராப்புக்கு தகுந்தாப்புல நம்ம ஹைட்டு மாற்றிக்கலாம். செடி சின்னதாக இருக்கும்போது கீழே நம்ம அந்த பின்னை மட்டும் கழட்டிட்டு கீழே இறக்கிக்கலாங்க. இப்போ செடி வளர வளர நம்ம அடுத்தடுத்த ஹோல்ஸில் மேலே ஏற்றிட்டு போய்க்கலாம். முக்கால்வாசி 99% எல்லாமே அந்த ஃபில்டர்லேயே நின்றுங்க. அது மீறி இல்லை ஹோஸில் டர்ட் இருக்குது, அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வந்தாலுமே ஒரு ஒரு நாசில்லையும் இண்டிவிஜுவலாக நம்மளதுல வந்து ஃபில்டர் இருக்குங்க.
ஒரு நாள்.
இந்த ஆமாங்க, ஒரு ஒரு நாசில்லையும் இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக எஸ்எஸ் ஃபில்டர் இருக்குங்க. அதனால நாசில் கிளாக் ஆகாதுங்க.
ஓகே.
நீங்கள் ஒன் ஸ்ப்ரே பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சக்கப்புறம் கடைசியாக ஒருக்கா எல்லா நாசிலையும் க்ளீன் பண்ணாவே போதுங்க. இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து எல்லாருமே ஒரே பாரு கேப் விட்டு போட மாட்டாங்க. 4 அடினா 4 அடி போட மாட்டாங்க. கிராப்புக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சம் மாறுங்க, ஏரியாவுக்கு தகுந்தாப்புல மாறுங்க. இப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஃபிக்ஸ்டாக வைக்காம எல்லா நாசிலுமே இந்த மாதிரி அட்ஜஸ்டபுளாக வச்சிருக்கோங்க.
ஓகே.
நீங்கள் வெறும் ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் லூஸ் பண்ணிட்டு நம்ம கிராப்புக்கு தகுந்தாப்புல அலைன் பண்ணிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே லூஸ் விட்டு நவுத்திக்கலாம்.
ஆ. ம். ஓகே.
நவுத்திட்டு தேவையில்லாத வந்து ஒன்று ஒன்றுலையும் வேல்வ் இருக்குங்க இண்டிவிஜுவலாக. இப்போ இந்த நாசில் வேண்டாம்னா இதை மட்டும் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
எல்லா இதுலேயும் ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக வேல்வ் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் அதை கிராப்புக்கு தகுந்தாப்புல நவுத்தி வச்சுட்டு தேவையில்லாத ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அடிக்கலாம்.
ம்.
இந்த டைப் வந்து பாரு போட்டு போடுற மாதிரி காய்கறி வகைக்கு இது நல்ல யூஸுங்க. மருந்து வந்து பாதிக்கு பாதி இதில் மிச்சமாகுங்க. கையில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதோட நாசில் அடிக்கிறது ஸ்ப்ரே ஆகும். அது இல்லாமல் இதில் வந்து டிப்பு வந்து ரெண்டு டைப் இருக்குங்க.
ம்.
இது வந்து நம்ம ஹாலோ கோணம்போம்.
ம்.
இது வந்து கிராப்புக்கு நீங்கள் இது அடிக்கிறது ஏதோ மருந்து அடிக்கிறதுனா இதில் அடிக்கலாம். இது ஈவன் கவரேஜ் வரும். கோன் ஷேப்பில் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும், உங்களுக்கு ஈவன் கவரேஜ் வரும். இல்லை நான் வெறும் ஹெர்பிசைடு தான் அடிப்பேன், களைக்கொல்லி மட்டும்தான் அடிப்பேன் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒன்று இருக்குங்க. ஃப்ளாட் ஃபேனுன்ட்டு ஒன்று இருக்கும். அது வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ண நாசில். அதுலேயும் உங்களுக்கு அது களைக்கொல்லிக்காகவே அடிக்கிறப்ப உங்களுக்கு மருந்து செலவு வந்து ரொம்ப கம்மியாகும். இது பேசிக்காக வந்து உங்களுக்கு 20 ஹார்ஸ் பவர் டிராக்டர், பழைய டிராக்டராக இருந்தாலுமே ரன் பண்ணால் போதும். நம்மளுக்கு பம்புக்கு மேக்ஸிமம் 12 ஹார்ஸ் பவர் இருந்தால் போதுங்க. பம்ப் பிடிஓ அவுட்புட் வந்து 12 ஹார்ஸ் பவர் இருந்தால் போதும். நம்மள பெரிய பெரிய பம்புமே ரன் பண்ணிக்கலாங்க எல்லாத்துமே. மெயின் வந்து அந்த ஹைட்ராலிக் லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து நம்ம எடுக்கிற டேங்க் சைஸுக்கு தகுந்தாப்புல இருக்கணும். பிடிஓ பவர் எல்லா டிராக்டர்லையுமே வந்துடும். லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாத அளவுக்கு இப்போ இதுனா 850 கிலோ வருங்க. ஸோ சின்ன டிராக்டர்லாம் அது போட முடியாது. ஸோ பெரிய டிராக்டர் பேசிக்காக எல்லாம் இருந்தாலும் 245 எதாக இருந்தாலும் எந்த மாடலாக இருந்தாலும் போட்டுக்கலாங்க. பிடிஓ ஆப்ஷன் டியூல் கிளச்சாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் இருந்தால் பெட்டர், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாமளே டிசைன் பண்ணி நாமளே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ அதனால கஸ்டமருக்கு தகுந்தாப்புல அவங்க ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருந்தாலுமே அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நம்மளால ப்ராடக்ட்டை டிசைன் பண்ணி கொடுக்க முடியுங்க. இப்போ பேசிக் மாடல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நம்ம டிஸ்பேச் டைம் மட்டும்தான். ஒன் டே நீங்கள் இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாளைக்கு என்னால் டிஸ்பேச் பண்ணுவேன். அங்கிருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் டைம் மட்டும்தான் அடிஷ்னலாக ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஸ்டார்டிங் 48,000 ரூபால இருந்து நம்ம 4 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. நீங்கள் உங்கள் நீடு என்ன என்ன எதுக்கு என்ன யூஸுங்கிறத என்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நாங்களே சஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
சார், இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் அட்டாச்மெண்ட் தான். இப்போ டிராக்டர் இல்லாமல் நம்மள்ட்ட வேணும்னா ரெடி பண்ணி தர முடியுமா?
ஆமாம், இருக்குங்க. இப்போ நம்ம இன்டர் கல்டிவேட்டர் இருக்குது அப்படின்னா கூட அதுலேயே கூட நம்ம 200 litre trailer type attach பண்ணிக்கலாங்க. அதில் பிடிஓ அவுட்புட் இருந்தாவே போதும், அதில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மேனுவலாக தள்ளிட்டு போய் அடிக்கிற 100 லிட்டர் டைப்பும் 50 லிட்டர் டைப்பும் இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஓகே, அதுவும் ரெடி பண்ணிருந்தீங்க.
ஆமாங்க,
ஸோ அதாவது மருந்து அடிக்கணும் அப்படின்னா, இப்போ ஸ்ப்ரேயர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும் அது தான் மாதிரி.
ஆமாம். ஸ்ப்ரேயரில் வந்து A to Z நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம பேக் பேக் மாடல் தவிர மீதி எல்லாமே நம்ம பண்ணுறோங்க.
ஓகே ஓகே. ஸோ பேக் பேக்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் நீங்கள்.
ஆமாங்க, பேக் பேக் ரீப்ளேஸ்மெண்ட் தான் நம்ம. இப்போ அந்த தள்ளிட்டு போகிற டைப்லேயும் இந்த மாதிரி பூம் இருக்குங்க.
ஆ ஆ
அதுலேயும் ரீல், டபுள் ரீல் இருக்குது, சிங்கிள் ரீல் இருக்குது. நம்ம எப்படி வேணாலும் அதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
Okay sir, okay
இன்னும் கொஞ்சம் அகலமாக இருக்கு. ஏய் ஆமாண்டா, டேய் சஞ்சய், தேன் இருக்கு, தேன் இருக்கு. இல்லை, அது வெறும் தண்ணி தான், ஒன்றும் அது மேலே அடிக்காது. ஆ.
ஓகே.